ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா வெப் சீரிஸ். நான் இது வரைக்கும் பார்த்த லேட்டஸ்ட்டாக எல்லாம் எதுவுமே கிடையாது, எதுக்குமே நான் ரிவ்யூலாம் சொல்ல, நான் பார்த்த வெப் சீரிஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு எப்படி கனெக்ட் ஆச்சு, அதே மாதிரி உங்களுக்கு கனெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதை கொஞ்சம் ஃபேமிலியாக பார்க்குறது, இல்லைனா 18+ ரெண்டுமே இருக்கக்கூடிய வெப் சீரிஸ் மட்டும் தான் சொல்கிறேன். எல்லாமே புதுசு, லேட்டஸ்ட்லாம் கிடையாது. பழைய நவம்பர் ஸ்டோரிஸ் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இது வந்து நம்பர் 1 நம்பர் 2 இந்த டாப் 10லாம் கிடையாதுங்க. எனக்கு பிடிச்சது அவ்வளோதான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஸ்டோரிஸ் நான் சொன்ன வெப் சீரிஸில் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச, நான் முதல்ல பார்த்த வெப் சீரிஸ் அப்படின்னா நவம்பர் ஸ்டோரிஸ் தான். தமன்னா, பசுபதி, ஜிஎம் குமார் இவங்க எல்லாருமே பண்ணிருக்கக்கூடியது. அம்னீசியாவால் பாதிக்கப்பட்ட அப்பா ஒரு கொலை கேஸில் மாட்டிக்கிறார். அதுவும் எப்படின்னா ஒரு பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ளே கொலையான பெண்ணும் அப்பாவும் கத்தியோடு நிற்கிறாங்க. அவங்கள எப்படி மீட்கிறார், அந்த கொலையை பண்ணவங்க யார் அப்படிங்கிறது தான் தமன்னா பசுபதி நடிச்சிருக்கிற நவம்பர் ஸ்டோரிஸ் அப்படிங்கிறது. ஸ்லோவாக தான் போகும், 7 எபிசோட் இருக்கும். பட் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் 6 எபிசோட் வரைக்கும் யார் வில்லன் அப்படிங்கிறத நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. 7வது எபிசோடில் அவங்களா ரிவீல் பண்ணுற வரைக்கும் உங்களால் அந்த கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபேமிலியோடு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால் கதையாகவே இது வந்து 16+ கண்டென்ட், கெட்ட வார்த்தைகளோ இல்லை 18+ சீன்ஸோ கிடையாது. பட் கதையாகவே வந்து இது 16+ மட்டுமே பார்க்கக்கூடிய கண்டென்ட் அப்படிங்கிறதுனால. அதுக்கு அடுத்தது எனக்கு இந்த இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, அதில் எனக்கு 2 வெப் சீரிஸ் ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான வெப் சீரிஸ் 2 இருக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா வதந்தி. எஸ்ஜே சூர்யாவை இவ்வளோ அமைதியாக இவ்வளோ மெச்சூர்டாக அவரால் நடிக்க முடியும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. நானும் நம்பியிருக்க மாட்டேன் இந்த வெப் சீரிஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி. அவ்வளோ அழகான அற்புதமான பாந்தமான ஒரு நடிப்பு. போலீஸ் ஆஃபீஸர், இதுவும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் தான். ஒரு கொலை நடந்திருக்கு, அந்த கொலையை பற்றி தான் விஷயம் தான் அந்த படம். அந்த சீரீஸ் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட 8 எபிசோடு இருக்கும். ஒவ்வொரு எபிசோடுமே 3/4 மணி நேரத்துலேருந்து 1 ஹவர் வரைக்கும் இருக்கக்கூடியது. ஸோ ஆனாலும் எல்லாமே கிரிப்பிங்காக இருக்கும், கதைக்கு தேவையானதாக இருக்கும், கதையை தாண்டி வெளியில் போயிருக்காது. இது கிட்டத்தட்ட இதுவும் கண்டென்ட்டாகவே 18+ தான். எஸ்ஜே சூர்யா மட்டும் இல்லாமல் லைலா பண்ணியிருக்காங்க, அப்புறம் சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி லப்பர் பந்து ஹீரோயின் அவங்க பண்ணியிருக்காங்க. எல்லாமே பண்ணியிருக்கக்கூடியது. ஒரு பொண்ணு இறந்துட்டா பரிதாபப்படுறதுக்கு ஒரு கூட்டம் இருந்தாலும் அந்த பொண்ணோட இறப்பை சுற்றி அந்த பொண்ணோட நடத்தைகளை வச்சு கதை பின்னக்கூடிய ஒரு கூட்டம், ஒரு வதந்திகளை பரப்பக்கூடிய ஒரு கூட்டம். எவ்வளவு வக்கிரமாகவும் எவ்வளவு மோசமாகவும் இந்த சமூகம் இருக்குது அப்படிங்கிறது தோலுரித்து காட்டக்கூடிய ஒரு சீரீஸ் தான். நிச்சயமாக நீங்கள் இந்த வெப் சீரிஸ்க்காக கொடுக்கக்கூடிய டைம் அப்படிங்கிறது ஒர்த்தாக இருக்கக்கூடியது தான்.
அப்புறம் ஹார்ட் பீட் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இதை பற்றி நான் தனியாலாம் சொல்கிறதுக்கு எதுவுமே தெரியல. பொதுவாகவே ஹாட் ஸ்டார், விஜய் டிவி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சீசன் செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். அந்த வகையில் ஹார்ட் பீட் செகண்ட் சீசன் பயங்கரமான ஹிட். இன்ஸ்டாவில், எஃபியில் எல்லா இடத்துலையும் கிளிப்பிங் கிளிப்பிங்காக போட்டு தாளிச்சிட்டு இருக்காங்க. நல்ல ஜாலியான, எந்த விதமான கெட்ட வார்த்தைகளும் எதுவுமே இல்லாமல் ஸ்மூத்தாக போகக்கூடியது. ஃபேமிலியோடு உட்காந்து ஜாலியாக பார்க்கக்கூடிய ஒரு வெப் சீரிஸ். அதுவும் பார்த்திங்கன்னா 20 20 நிமிஷமாக கிட்டத்தட்ட 100 எபிசோட், ஃபஸ்ட் சீசன் 100 episode, second season 100 episode அப்படின்னு போட்டிருக்காங்க. தேர்ட் சீசன் வரதா அவங்களுடைய லைனப்லேயும் வச்சுருக்கக்கூடிய எபிசோட் இது. விலங்கு ரொம்ப அழகான அற்புதமான க்ரைம் த்ரில்லர். ஆனால் வெறும் கெட்ட வார்த்தை பேசியே அந்த மொத்த த்ரில்லரையும் ஃபேமிலியோடு பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் நிஜம். கண்டென்ட்டாகவே 18+ அப்படின்னாலும் இவங்க தேவையில்லாமல் திணிச்ச கெட்ட வார்த்தைகள் அவ்வளவு. அதுவும் குறிப்பாக பாலசரவணன் பேசக்கூடிய கெட்ட வார்த்தைகளுக்கு அளவே கிடையாது. விலங்கு வெப்சீரிஸோட மிகப்பெரிய மைனஸ் எதுனா வெப்சீரிஸோட டயலாக், ஸ்க்ரீன் பிளே அப்படி இருக்கும். அதுவும் ஒவ்வொரு கொலையாக தெரிய வரும்போது தம் பக்கத்திலேயே தனக்கு அடிமை மாதிரி இருந்த ஒருத்தன் விஸ்வரூபம் எடுக்கும்போது கால் மேலே கால் போட்டு என்ன என்ன வேணாலும் பண்ணுடா அப்படின்னு சொல்லும்போது அந்த வெப்சீரிஸ் அந்த அளவுக்கு கெத்தாக இருக்கக்கூடியது. பட் ஓடிடிக்கு அப்போ இருந்தக்கூடிய ஒரு இது இருக்கக்கூடிய ஃபார்மேட், கெட்ட வார்த்தைகள் பேசணும், 18+ சீன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுக்குள்ளே சிக்கி அவ்வளோ கேவலமாக இருந்துச்சு. பட் தனியாக நீங்கள் பார்க்குறதுக்கு உண்மையிலே நல்லாயிருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், அதிகப்படியான கெட்ட வார்த்தைகள், இவ்வளவு தான் அவ்வளவுதான் இல்லாமல் போகிற வரவன் எல்லாரும் கெட்ட வார்த்தை பேசிகிட்டு இருக்கக்கூடியது. விமல் பாலசரவணன் நடிச்சிருக்கக்கூடிய இன்னொரு வெப்சீரிஸ் தான் விலங்குகள். அப்புறம் வேறு என்ன சொல்ல, சுழல். நான் 2 வெப்சீரிஸ் இதில் பிடிக்கும்னு சொன்னேன் இல்லையா, ஒன்று வதந்தி, இன்னொன்று சுழல். சுழல் நான் சொல்கிறது பார்ட் 1. பார்ட் 2 பிரம்மாண்டமாக இருக்கும், எல்லாமே ஓகே. பட் கதையாக கோட்டை விட்டுட்டாங்க. பட் ஃபஸ்ட் பார்ட் ஒரு சினிமா பார்த்த ஃபீலிங் இருக்கும் உங்களுக்கு, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு கதையாக ஒரு பொண்ணு ஒரு காணாமல் போயிட்டா, ஒரு 16 வயசு பொண்ணு காணாமல் போயிட்டா, அவளை தேடி போகக்கூடிய பயணமாக தான் இருக்கும். ஆனாலும் அதை தாண்டி ஒரு ஃபேக்ட்ரி எரிஞ்சிருக்கிறதா இருக்கட்டும், அந்த ஒரு குட்டி ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு திருவிழாவாக இருக்கட்டும், அப்படின்ட்டு நிறைய முகங்களையும் நிறைய என்ன சொல்கிறது நிறைய கிளைக்கதைகளையும் கொண்ட ஒரு வெப்சீரிஸாக தான் அதை சொல்ல முடியும். அவ்வளோ அழகாக இருந்த வெப்சீரிஸ், கிளைமாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பட்டையை கிளப்பினதாக இருக்கட்டும், சுழல் அப்படிங்கிறது ஒரு வெப்சீரிஸ்க்கு ஒரு பெஞ்ச் மார்க்காகவும் இருந்துச்சு. ஆனால் அதை அவங்களே உடச்சிக்கிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். செகண்ட் பார்ட்டி எடுத்து செகண்ட் பார்ட்டில் பிரம்மாண்டங்கள் மட்டுமே இருந்துச்சு ஒழிய அதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதும் நிஜம். அப்புறம் சாம்பார் சட்னி இந்த மாதிரியான நிறைய வெப்சீரிஸ் சின்ன சின்னதாக நிறையா எனக்கு மனசுக்கு பிடிச்சது இருந்தாலும் இந்த வெப்சீரிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் குற்றம் புரிந்தவன் அப்படிங்கிற ஒரு வெப்சீரிஸ் பார்த்துட்ருக்கேன். கண்டென்ட்டாகவே 18+ தான். பட் 2 எபிசோடு வரைக்கும் பார்த்துருக்கேன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
வேறு என்ன சொல்ல, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வெப் சீரிஸ் என்ன, நான் பார்த்த வெப் சீரிஸ் பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம்.